ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வேலைக்கு வந்தேன். பாமாயில் பழம் பறிக்க காலையில் வேலைக்கு வந்தேன். இப்போ தான் பறித்து முடித்தேன் பாருங்கள். இது எனக்கு பின்ன இருக்கிறது வந்து பெரிய ஒரு ஆறு, பெரிய ஒரு ஆறு பாருங்கள். அதை பார்த்தீங்களா? நான் வேலை பார்க்குற இடத்து பக்கத்தில் பெரிய ஒரு ஆறு ஓடுது பாருங்கள். இன்றைக்கி நான் மட்டும் தான் இன்றைக்கி வேலைக்கு வந்தேன். நம்ம வேலை பார்க்குற இடத்த பாருங்கள். இது எல்லாமே நான் பாமாயில் பறிக்கிற இடம் தான். அவன் பழம் பறிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். வரிசையாக ரோட்டு ஓரத்தில் பறிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். பார்த்தீங்களா? இது ஃபுல்லாகவே ஒரு சமாதான ஒரு தர மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே எல்லாமே ஒரே மேடும் பள்ளம் மேடும் பள்ளமாக தான் இருக்கும். இந்த மரம் எத்தனையில் வச்சாங்கன்னா 2013இல் வச்சுருக்காங்க இந்த மரம். எனக்கு எப்படி தெரியும்னா அவங்க சொல்லுவாங்க, இன்றைக்கி நீ இங்கே பழம் பறிக்க போகணும் 2013இல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரை மாதிரிலாம் கிடையாது. நம்ம ஊரில் இப்போ தேங்காய் பறிக்க போனோம்னா 5 பேர் 6 பேர் சேர்ந்து தேங்காய் பறிக்க போவோம். 2ஆம் பறி 3ஆம் பறிக்கு 5 பேர் போவோம். இல்லை 5ஆம் பறிக்கு 2 3 பேர் 4 பேர் போவோம். இங்கே அப்படி கிடையாது. இங்கே அவனுக்கு ஒரு இடத்த பிரித்து விட்றாங்க பாருங்க. நம்ம மேலேயும் இருக்கா. இது மருந்து கேன். எதுக்குன்னா அந்த புல்லெல்லாம் படத்துக்கு வந்து மருந்து வச்சுருக்காங்க. ஆமாம், இது வந்து நம்ம ஊரில் இந்த ஸ்ப்ரே அடிப்பாங்க, அது மாதிரி அடிப்பாங்க. பாருங்கள், இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. சும்மா துட்டு வராது, கஷ்டப்பட்டால் தான் துட்டு பார்க்கலாம். கஷ்டப்படாமல் எந்த பைசாவும் பார்க்க முடியாது.
இது இன்றைக்கி நான் மட்டும்தான் இன்றைக்கி வந்தேன். கூட சேர்ந்த நண்பர் வரல. ஏம்னா எப்படின்னா, ஒருத்தன் பழம் பறிக்க வந்தோம்னா ஒருத்தன் வந்து பழத்தை சுமக்க வரணும். அந்த மாதிரி நம்ம கூட இன்றைக்கி சுமக்கிறவன் வரல. அதனால நான் மட்டும் தான் இன்றைக்கி வந்தேன். நான் மட்டும் தனியாக வந்தாலும் நான் ஒத்தையில் நான் மட்டுமே 95 பழம் இன்றைக்கி பறித்து வச்சுருக்கேன். நானே பறித்து நானே அந்த பழத்தை எல்லாத்தையும் எடுத்து எல்லாம் மொத்தமாக எல்லாம் ஒரே இடத்துல வைக்கணும். வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பழத்தில் உள்ள உதிரெலாம் கிடக்கும். அது எல்லாத்தையும் ஒரே இடத்துல மொத்தமாக அள்ளி வைக்கணும். பார்த்தீங்களா, உதிரெலாம் இருக்கா? அந்த உதிரி அப்புறம் மொத்தமாக அள்ளிருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி அள்ளி வைக்கணும். இதுக்கு மேலேயே உண்டு. வீடியோ பார்த்தீங்களா? இன்றைக்கி நான் மட்டும் இன்றைக்கி பழம் பறிக்க வந்தேன். இது எல்லாமே நான் பறித்து வச்ச பழம் தான். நானே பறித்து நானே ஒதுக்கின பழம் தான். நம்ம கூட வேலை பார்க்குற நண்பர் வந்து வரல. அவன் இன்றைக்கி லீவ் போட்டுட்டான். எதுக்கு லீவ் போட்டோம்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து மாத கடைசி. மாத கடைசி என்னென்னா, பழம் வெட்டுறவங்களுக்கும் பழத்தை ஒதுக்குறவங்களுக்கும் இன்றைக்கி வந்து லீவ் உண்டு. அது இன்றைக்கி லீவ் இன்றைக்கி கொடுக்கல. ஏன்னா நாளைக்கு அஞ்சாம் மாதம் பிறக்கா, இப்போ முத நாளே பப்ளிக் ஹாலிடே. அதாவது பப்ளிக் ஹாலிடே நாளைக்கு லீவ் வருதுனாக்கல இன்றைக்கி வேலைக்கு போங்க அப்படின்ட்டாங்க. என் கூட சேர்ந்தவன் இன்றைக்கி வேலைக்கு வரல, நான் மட்டும் தான் வந்தேன். அப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.